வாங்க நண்பர்களே, welcome to FM samayal. வாங்க நண்பர்களே, பேசலாம் பேசலாம். இதான் எங்கள் வீட்டு வாசல், வாசல்னு பேசுகிறேன். இது வந்து சுண்டைக்காய் வச்சுருக்கோம். வாச பக்கம் தான் சுண்டைக்காய் வச்சுருக்கோம். பாருங்கோ, இதுதான் வந்து இதில் ஒரு கப்பு அளவுக்கு, 2 கப் அளவுக்கு காய்க்கும். இதில் இது வந்து இன்னும் காய்க்கல, பூ தான் வச்சுருக்கு. இது முருங்கை மரம் வச்சுருக்கோம். இதில் ஒரே ஒரு காய் தான் இருக்குது. இது முருங்கை மரம். இது பாருங்க, பச்சை பச்சைன்னு இருக்கும். வாங்க நண்பர்களே வாங்க, கமெண்டை போடுங்க, லைக்கை போடுங்க. இந்த பக்கத்து வீடு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அங்கே போகணுமேன்னு தான் பார்க்குறேன். செப்பலை போட்டுட்டு போக வேண்டியது தான்.
லைவ் போட்டுக்கிறேன். பாருங்க, வெத்தலை கொடி. ஒருத்தங்களையும் காணு. இது வெத்தலை கொடி தெரியுதா? யார் வந்திருக்கீங்க? இங்கே சாப்பாடு ஊட்டுறீங்களா?
இல்ல, வெண்ணெய் காய்ச்சினேன், முருங்கைக்கீரை சொன்னேன்.
ஆ,
அதை விட்டுட்டு சாப்பாடுலாம் சாப்பிட்டுடுச்சு.
சாப்பிட்டுடுச்சா? இது மணத்தக்காளி. ஆனால் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. அதுதான் பிரண்டை. இதுதான் பிரண்டை. இது புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரை அது. இது பப்பாளி. அது வந்து மல்லிகைப்பூ செடி. மாதுளை. ஆனால் வந்து கொஞ்சம் காஞ்சா மாதிரி இருக்குது. என்ன கீரை பேர் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். கமெண்டில் வந்து கமெண்ட் போடுங்க.
இதுதான் வாடாமல்லி. நல்லா பதக்குங்க. இது மல்லிகைப்பூ செடி. மல்லிகைப்பூ பூக்குதா? இது ஒரு, இதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்களே, மறந்து போச்சு. பார்த்து கொண்டே இருக்கீங்க, கமெண்ட் போட மாட்டீங்க. நான் வந்து இது எனக்கு தெரியலையா? மெசேஜை காணும். இந்த பக்கம் வாங்க. பக்கத்து வீட்டு தோட்டம் தான் நல்லாயிருக்கும். இங்கே இந்த சைடு என்னென்ன வச்சுருக்காங்கன்னா.